இருக்கு. இப்போ என்னை பற்றி ஒரு ஸ்கேம் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கு. என்ன ஸ்கேம் அப்படின்னா, நான் வந்து பெண் நிறுவனம் திமுகவிலேருந்து விசிகாவிலேருந்து எல்லார்ட்டையும் இருந்து காசு வாங்குறேன், குறிப்பாக சென்னையில் இருக்க ஒரு எம்எல்ஏ எனக்கு காசு தராருன்னு ஒரு அவுத்து விட்டாங்க. எனக்கு அந்த எம்எல்ஏ நான் 1 to 1 நேரில் பார்த்தது கூட இல்லை. சரி சொல்லிக்க, எனக்கு என்னன்னா சரி எவ்வளோ வாங்குறேன் எவ்வளோ வாங்குறேன்னு சொல்லிக்கிறாங்கன்னு நேற்று ஒரு சேனல் இன்டர்வியூ எடுக்க வரும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வாங்குறீங்களாமே அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. ஆ என்ன எவ்வளோ வாங்குறேன் எவ்வளோ என்ன அப்படின்னா, நீங்கள் வாங்குறீங்களா எவ்வளோனா கோடி கணக்கில் வாங்குறேன்னா 60 லட்சம் வரைக்கும் மாதம் வாங்குறேன்னா. ஏங்க 60 லட்சம் இருந்தால் எங்கள் அம்மாவோட ஆசை, நான் போய் அவங்கள சொந்த வீட்டில் உட்கார வச்சிருவாங்க. சீரியஸாக நான் வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு 15 லட்ச ரூபா என்ன எனக்கும் என் வீட்டில் இருக்கிற மனைவிக்குமே லோன் மட்டுமே 15 லட்சம். நேற்று நான் என் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி ஒரு புது சிஸ்டம் வாங்கியிருக்கேன். பஸ்லேயும் மெட்ரோல வந்து போயிட்டு இருக்கேன். எனக்கு 60 லட்சம் கொடுக்குறாங்களா? ஆஹா! ஆனால் கொடுத்துட்டு அலிகேஷன் வச்சா கூட அதை பற்றி நான் பேச வேண்டிய அவசியமே இல்லை. என்கிட்ட இருக்குது, பேங்க் செட்டில்மெண்ட் இருக்குது அப்படின்னா ஜாலியாக இருந்துட்டு போயிடுவேன். இந்த ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா கையில் ஏதாவது தங்கம்லாம் 2 தங்கம் இருந்திருக்கும், இங்கே இங்கே இங்கெல்லாம் இருந்திருக்கும். ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் இருக்காது. ஏன்னா அது அங்கே அந்த அடகு கடையில் பத்திரமா லாக் பண்ணி வச்சுருக்கேன் நான். அதாவது இவங்க என்னன்னா, நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம்ல, நான் வந்து நீ கொள்கைக்கு எதிராக தானே கொள்கை சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன், அந்த கொள்கைக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்க, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன், உன் கட்சியிலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஊழலுக்கு எதிரானவன் உன் கட்சியிலே ஊழல் பண்றான் அப்படின்னு நான் கேள்வி கேட்டா அதுக்கு அவனுக்கு பதில் தெரியாம இப்படி ஒரு அலிகேஷனை வந்து வைப்பான். சரி வச்சுட்டு போய்க்க. ஏன்னா என்னோட வீட்டுக்கு எனக்கு ஆக்சிடென்ட் ஆனப்ப அமீர் அவர் வந்தார், கூட நிறைய பேரும் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போனாங்க மரியாதை நிமித்தம். அப்போ அவங்க எல்லாரும் வந்து சொன்ன காரணம் என்னன்னா, டேய் என்னடா இதுக்குள்ளேயே அந்த இதான் வீடா, அந்த டோரை துற, அந்த டோரை திறந்தா அந்த தமிழ் படம் மாதிரி டோரை திறந்தா ஒரு பெரிய பங்களா இருக்கும், அதுதானே அது, தொற தொறன்னு கிண்டல் பண்ணாங்க. ஏன்னா ஒரு குட்டி சின்ன சின்ன வீட்டுக்குள்ளதான் அந்த வீடே வாடகை வீடு அவ்வளோதான் இருக்கும். அப்போ இவங்களுக்கு வைத்தறிச்சல், என்னடா இவன் இப்படி பேசிக்கிட்டே இருக்கான், டார்ச்சர் பண்ணுறான், நிம்மதியாகவே இருக்க முடியல, வேணா செய்யணும். இதுக்கு முன்னாடி என்னன்னா, இந்த கோயம்புத்தூர் TVK பேஜில் நான் ஒரு 8 பெண்களுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்கேன், வீடியோ ஆதாரங்கள்லாம் மறுநாள் காலை 8 மணிக்கு வரும்னு ஒரு டேட்டோட போட்டான். அந்த போஸ்ட்டை நான் 5 நாள் கழிச்சு தான் பார்த்தேன். ஓ மறுநாள் 8 மணிக்கு வரும் நானே நான் போய் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா ஒரு போஸ்ட்டும் கிடைக்கல. அப்போ தொடர்ந்து மாஃபிங் பண்ணாங்க, இப்போ பண்ணாங்க, இப்போ இந்த அலிகேஷன் வைக்கிறாங்க, நாளைக்கு என்ன அலிகேஷன் வைப்பாங்கன்றது நமக்கு தெரியாது. வச்சுட்டு போங்கடா, நான் என்னோட வேகத்தை நான் குறைக்க போகிறதில்ல. இன்னைக்கு சொல்லுவோம்.